அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, பொள்ளாச்சி மற்றும் உடுமலைப்பேட்டையிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் உள்ள மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்த நமது வள்ளலார் சன்மார்க்க சங்கத்தில் ஜூலை மாதம் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது மூன்று நாட்கள் பஞ்ச சுத்தி கிரியா என்ற ஒரு அற்புதமான ஆரோக்கிய ஆன்மீக வாழ்வியல் பயிலரங்கம் நடைபெற உள்ளது. ஸோ இந்த பயிற்சி முகாம் எப்படி நடக்கும், இதில் நீங்கள் எப்படியெல்லாம் பதிவு செய்து கொள்ளலாம், இதை பற்றி விவரங்களை தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். காணொலிக்குள்ளே போகலாம் வாங்க. வள்ளல் பெருமான், வடலூர் வள்ளல் பெருமான் தான் அருளிய ஞான உபதேச பகுதிகளில் இந்த உடலை எப்படி சுத்தமாக வைத்துக் கொள்வது, என்னென்ன மூலிகைகள் எடுத்துக்கொள்ள வேண்டும், ஆறு மாதத்திற்கு எப்படி வயிறை சுற்றம் பண்ண வேண்டும், மூன்று மாதத்திற்கு எப்படி வமனம் செய்து கொள்ள வேண்டும், வாத பித்த ஸ்லேத்துமங்களை எப்படி சமம் செய்து கொள்வது, கண்களுக்கு என்ன மூலிகை மருந்து போடணும், பஞ்சக்கற்பு குளியல்னா என்ன, மூலிகை குளியல்னா என்ன என்று அற்புதமான ஒரு ஆரோக்கிய வாழ்வியலை நம்மகிட்ட கொடுத்திருக்கார். அதோடு இல்லாம வள்ளல் பெருமான் பல்வேறு கரிசலாங்கண்ணி, தூதுவளை போன்ற இயற்கையான காயக்கற்ப மூலிகைகளையும் நமக்கு கொடுத்திருக்காங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வள்ளல் பெருமான் கூறிய ஆரோக்கிய வாழ்வியல், வள்ளல் பெருமான் கூறிய தியானம், உடல் ஆரோக்கியத்திற்கான யோகாசன பயிற்சி, திருவருட்ப கூட்டு வழிபாடு என்று சொல்லி இவைகள் அனைத்தையும் உள்ளடக்கியதுதான் பஞ்ச சுத்தி கிரியா என்ற மூன்று நாள் பயிலரங்கம். இந்த பயிற்சி முகாமானது நமது திருவண்ணாமலை வள்ளலார் மிஷன் மூலமாக திருவண்ணாமலை மற்றும் பொள்ளாச்சி மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் மாதம் ஒரு முறை அல்லது இரண்டு மாதத்துக்கு ஒரு முறை தொடர்ந்து நடைபெற்று வருது. இந்த பயிற்சி முகாமில் நான் ஏன் கலந்து கொள்ளணும் அப்படின்னு நீங்கள் இந்த கேள்வி கேட்டால், இப்போ உங்கள் வீடுகளில் சைக்கிள் இருக்கும், இல்லை டூ வீலர் இருக்கலாம், இருசக்கர வாகனங்கள் இருக்கலாம், கார் இருக்கலாம். இது எல்லாமே வருடத்திற்கு ஒரு முறை இல்லை மூன்று மாதத்துக்கு ஒரு முறை நம்ம என்ன பண்ணுறோம், சர்வீஸ் பண்ணுறோம். அதற்கு கொஞ்சம் நேரங்கால செலவிட்டு அதற்கு தேவையான ஆயில் பண்ணி கிரீஸ் போட்டு அதுக்கு எங்கெல்லாம் பிரச்சனைகளோ அதை சரி பண்ணி ஓட்டுறோம். ஏன்? அப்போதான் நம்மளுடைய பயணம் சரியாக இருக்கும். நம்ம காசு கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு ஜடப்பொருளான ஒரு கார் போன்ற வாகனங்களவே நம்ம இவ்வளோ கவனிக்கிறோம். ஒன்றுமில்லை, நம்ம ஒரு ஃபோன் வாங்குறோம், அந்த ஃபோன் வாங்கினோடனே கவர் போட்டு அதை பத்திரமா பார்த்துக்கிறோம். ஆனால் இந்த தேகத்தை நம்ம ஆரோக்கியமாகவோ இதை ஆரோக்கியமாகவோ பத்திரமாவோ நம்ம பார்த்துக்கிறோமா? நம்ம பல்வேறு சித்தர்கள் வள்ளல் பெருமான் முதற்கொண்டு திருமூலர் சொல்றார், உள்ளம் பெருங்கோயில் ஊன் உடம்பு ஆலயம்ன்றார். வள்ளல் பெருமான் சொல்றாங்க, இந்த தேகம் கிடைப்பதற்கு அரிதான தேகம், இது போன மீளம் கிடைக்கிறது ரொம்ப கடினம்ன்றார். இந்த தேகத்தை பொன் போல பாதுகாத்துக் கொள்ளுங்கன்றாங்க. இந்த உடம்புக்கு நோய் வருவதற்கு முதல் காரணம் என்னன்னா, உடலில் ஏற்படக்கூடிய கழிவுகள் முறையாக நீக்கம் நடைபெறுவதில்லை. நம்மளுடைய தாத்தா பாட்டி கிராமங்கள்ல பார்த்தீங்கன்னா ஆறு மாசம் கூட பேதி மருந்து கொடுத்தாங்க, வாரத்துக்கு ரெண்டு முறை எண்ணெய் தேய்ச்சி குளிச்சாங்க, மூலிகை பற்பொடிகள்ல மூலிகை வேர்களை பல் துலக்கினாங்க. அதனால அவங்க கண்ணாடி போடலை, பல்லு ஆரோக்கியமா இருந்தது. இது போன்ற பல்வேறு மரபு சார்ந்த விஷயங்களுமே நம்ம மறந்துட்டோம். இது எல்லாத்தையுமே ஒரே நிகழ்ச்சியில நீங்க கற்றுக்கொள்ள முடியுமா? இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்க எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும்ன்ற விஷயத்தை தெரிஞ்சிருப்பீங்க. வயிறை சுத்தம் பண்ணணுன்ற விஷயத்தை உங்கள்கிட்ட சொல்லுவாங்க, இல்லை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ நம்ம எல்லாம் படிக்கிறோம், இதை ப்ராக்டிக்கலாக கொண்டு வரோமா அப்படின்னா இந்த பஞ்ச சுத்தி கிரியா என்பதை முழுக்க முழுக்க நடைமுறைப்படுத்தி கொடுக்குறோம். இப்போ நீங்கள் வெள்ளி, சனி, ஞாயிறு பதினெட்டு, பத்தொன்பது, இருபது மூன்று நாள் பயிலரங்கம் நடக்குது. ஸோ இதில் கலந்து கொள்ளணும்னா நீங்கள் வியாழக்கிழமை மாலையே நீங்கள் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் நம்மளுடைய சபை சங்கத்துக்கு வந்துடணும். இதற்கு ஒரு சிறிய கட்டணமும் உண்டு. ஸோ நீங்கள் அன்னைக்கு வந்து தங்கிட்டீங்கன்னா இயற்கையான எழில் குடில்களில் இயற்கை சூழலில் உங்களுக்கு தங்குற இடங்கள் கொடுத்துருவாங்க. உங்களுக்கு முதல் நாள் பயிற்சி எப்படி தொடங்கினா பதினெட்டாம் தேதி காலையில் வயிறு சுத்தம் பண்ணுறதுக்கு மருந்து கொடுத்துருவோம். ஸோ அற்புதமாக உங்கள் வயிறு சுத்தமாகி உங்கள் உடல் குடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாம் நீங்கி உங்கள் ரத்தம் சுத்தமாயிரும். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்று நாளும் மௌனம் கொடுத்துருவாங்க. மூன்று நாளும் ஒருத்தர் ஒருத்தர் நீங்கள் பேச முடியாது, அலைபேசி நீங்கள் பயன்படுத்த முடியாது. உங்களுக்கு அன்று மாலையிலிருந்தே திருவருட்ப வழிபாடு சத்சங்கத்தோட பயிலரங்கம் தொடங்கிடும். அடுத்த நாள் பத்தொன்பதாம் தேதி காலையில பஞ்சகற்ப குளியல்னு ஒரு ஐந்து மூலிகைகள் போட்டு மூலிகை குளியல் உங்களுக்கு கொடுப்பாங்க. அதோட அன்று மாலை கண்களுக்கு மருந்து, காதுகளுக்கு மருந்து, நசியம், அதோட காலை மாலை யோகாசன பயிற்சி, திருவருட்பா வள்ளல் பெருமான் கூறிய ஆரோக்கிய வாழ்வியல் குறிப்புகள், தியானம், திருவருட்பா பாராயணம் சொல்லி ஒரு மூன்று நாட்கள் உடல் மன ஆன்ம ஆரோக்கிய ஆன்மீக பயிலரங்கம். இது ஒரு அற்புதமான வாய்ப்பு. வருகின்ற பதினெட்டு, பத்தொன்பது, இருபது வெள்ளி, சனி, ஞாயிறு மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் இந்த பயிலரங்கம் நடக்குது. இந்த பயிலரங்கத்தில் தொடர்பு கலந்து கொள்வதற்கு அதற்கான தொடர்பு எண்கள் கீழே கொடுக்குறோம், அதற்கான லிங்க்கும் கீழே கொடுக்குறோம். ஸோ உங்களை முன்பதிவு செய்து கொள்ளுங்க. நமக்கு மிகவும் குறைவான அன்பர்கள் மட்டும்தான் இந்த வகுப்புக்கு எடுக்கிறோம். இந்த காணொலியை இந்த ஆரோக்கியம் ஆன்மீகம் ஆர்வம் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு, குடும்ப உறுப்பினர்களுக்கு பகிர்ந்து இந்த அற்புதமான வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்க. வள்ளல் பெருமானினுடைய குருவருளுக்கும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் பெறுவதற்கான ஒரு அற்புதமான பயிற்சி முகாம் தான் இந்த பயிற்சி முகாம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நன்றி, வணக்கம்.